ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக அவங்க இந்த ஏசியா கப்பை வின் பண்ண மாட்டாங்க. இந்திய அணி எதிரான எத்தனை போட்டி விளையாடினாலும் இந்திய அணி தான் வெல்லும். நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்திய அணி தாங்க இந்த ஏசியா கப்பு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன் சொல்லாங்க, இப்போ இருக்கிற நட்சத்திர வீரர்னு சொல்லாங்க, Mohammad Rizwan பார்த்தீங்கன்னா அதிரடியாக பாகிஸ்தான் மேலே விமர்சனம் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அணியில் சேர்க்காது குறித்து ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Mohammad Rizwan அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பாகிஸ்தானில் ஒரு அனுபவம் வாய்ந்த வீரர் யாருமே இல்லை, அதனால தான் அவங்க தோல்விக்கு காரணம். சின்ன டீமெல்லாம் அடிச்சுட்டு அவங்க பெருமைப்படக்கூடாது. இந்தியா போன்ற இலங்கை போன்ற ஒரு பெரிய அணி அடித்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு தக்க மரியாதை கிடைக்கும். கண்டிப்பாக அவங்க அணியில் ஒரு இள வீரர்கள் இருக்கிறனால தான், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால தான் அவங்க தோல்விக்கு காரணமாக நான் சொல்லுவேன். இந்திய அணி தான் அவங்க ஒரு போட்டி இல்லை, எத்தனை போட்டி இந்திய அணி எதிராக அவங்க விளையாடினாலும் தோப்பாங்க. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள். இப்போ வரப்போகிற சண்டே 21ஆம் தேதி கூட இந்திய அணி தான் வெல்லும். அது மட்டும் இல்லாமல் என்ன அணியில் எடுக்காது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக நான் தேர்வாகும்னு நினச்சேன் ஏசியா கப்பில், இருந்தாலும் என்னால் தேர்வாக முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக என்னோடய ஹார்ட் ஒர்க் நான் பண்ணுவேன். ஒரு நாள் நான் பாகிஸ்தான் அணியில் கண்டிப்பாக மீண்டும் கம்பேக் கொடுத்து என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நான் நாட்டுக்கோசம் நல்லா பண்ணுவேன். அந்த நாளுக்கோசம் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Mohammad Rizwan பார்த்தீங்கன்னா அவரோட பர்சனலாகவே பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க, அவர்லாம் ஒரு நல்ல பிளேயருங்க, நல்ல விக்கெட் கீப்பர், ஒரு கேப்டனாக இருந்தார் Mohammad Rizwan. அவரே ஏசியா கப் அணியில் எடுக்கல. அதே போல் பாபர் அசாம் கூட என்னதான் ஃபார்ம் அவுட் இருந்தாலும் ஒரு நல்ல வீரர், பெரிய தொடருக்கு போகும்போது நட்சத்திர வீரரை அணியில் வச்சுக்கணும். ஏன்னா இந்தியாலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. என்னதான் கோலி ரோஹித் ஃபார்மில் இல்லைனா கூட ஒரு பெரிய தொடருக்கு போனால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே அணியில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பாகிஸ்தான் இந்த தப்பு தான் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா பெரிய பெரிய பிளேயர்லாம் பெரிய பெரிய டோர்னமெண்ட் தான் செம்மையாக விளையாடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக Mohammad Rizwan அவரோட எப்படி சொல்கிறது ஃபீலிங்கை சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் இந்திய அணி தான் வெற்றி பெறும் இந்த ஏசியா கப், கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி வெற்றி பெறாதுன்னு சொல்லியிருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க அவர் சொல்கிறது நடக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச், எஸ் ஆமாங்க, 21ஆம் தேதி குரூப் 4 மேட்ச்னு சொல்லலாம். குரூப் 4 பார்த்தீங்கன்னா ஏ குரூப்பில் இந்தியாவும் பாகிஸ்தானும் தேர்வாயிருக்காங்க. குரூப் பியில் பார்த்தீங்கன்னா நேற்று தாங்க முடிவாச்சு, ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் ரெண்டு டீமும் தேர்வாயிருக்காங்க. இப்போ ஏஷியன்லேயே ஒரு டாப் 4 டீம்னா இந்த டீமுன்னு சொல்லலாம். அது மாதிரி இருக்கும்போது நம்ம பாகிஸ்தான் கிட்ட ஒரு மேட்ச், ஸ்ரீலங்கா கிட்ட ஒரு மேட்ச், பங்களாதேஷ் கிட்ட ஒரு மேட்ச் ஆடுறோம். அந்த மூணுத்தில் யார் டாப் 2 பிடிக்கிறாங்களோ அவங்க ஃபைனலுக்கு போவாங்க. இதுதான் இருக்கிற ஒரு இது. அதனால் கண்டிப்பாக ஒரு பெரிய தொடர், பெரிய மேட்ச் நல்லா இருக்குங்க, பார்க்கலாம். மீண்டும் 21ஆம் தேதி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் இருக்குது. அதுலேயாச்சும் இந்தியா வீரர்களும் பாகிஸ்தான் வீரர்களும் கை குலுக்குறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி பெறுமா? ஏசியா கப் யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்து, நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.